பொங்கல் போனஸ் ரூபாய் ஏழாயிரம் கிராம உதவியாளர்களுக்கு சதவிகித அடிப்படையில் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் கிராம உதவியாளர்களுக்கும் சதவீத அடிப்படையில் குறைந்தபட்சம் ரூபாய் ஏழாயிரம் பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளி கிராம உதவியாளர்களுக்கு ஊர்தி பயணப்படி வழங்க வேண்டும். அரசாணை எண் முப்பத்தி மூன்றில் உரிய திருத்தம் மேற்கொண்டு கருணை அடிப்படையில் பணி நியமனம் கிராம உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளருக்கு இணையான காலமுறை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரத்து எழுநூறு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம உதவியாளர் சங்க நிர்வாகி அப்பாசாமி தலைமையில் சங்க நிறுவனர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொருளாளர் சித்ரா உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
புதிய பென்ஷன் திட்டத்தை, ஜிபிஎஸ் திட்டத்தை, நாசகார திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ஆங்கிலேயர் ஆட்சி கால நடைமுறையை ரத்து செய். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தோழமை சங்கங்களின் ஒற்றுமை ஓங்குக.